ஹலோ நண்பர்களே, குவைத்தில் தெருநாய் தொல்லை ரொம்ப ஓவராக இருக்குது. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற வெளிநாட்டவரை கடிச்சு வச்சிருச்சு. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குவைத்தில் இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த சம்பவம் சால்மியாவில் நடந்துச்சு. குவைத்தில் இனிமேல் வெளிநாட்டவர்கள் கடன் வாங்கிக்கலாம் மத்திய வங்கியில் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. குவைத் பற்றிய பல முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த சம்பவம் எங்கே நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குவைத்தினுடைய ஸ்வைக் பகுதியில் நடந்திருக்கு. குவைத்தினுடைய ஸ்வைக் பகுதியில் பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் ஏரியா அப்படிங்கிறதுனால நிறைய இடங்களில் குப்பைகளை கொட்டி வைத்து அதனால் ஸ்ட்ரே டாக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய தெருநாய்கள் அதிக அளவில் அங்கே வளர்ந்து வருது. அந்த இடத்துல இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் தற்பொழுது இந்த தெருநாய்களால் ஏற்பட்டிருக்கு. குவைத் அரசாங்கம் அதை உடனடியாக சரி செய்யணும் அப்படின்ட்டு எல்லா தரப்புலேருந்தும் கோரிக்கைகள் வைக்கப்பட்டிருக்கு. அந்த இடங்களில் நடந்து போகக்கூடியவங்க ரொம்ப கவனமாக இருங்க. நாய்கள் இருக்குது அப்படின்னா அதை விட்டு தள்ளி போங்க. அடுத்த தகவல், குவைத்தினுடைய சூக் சல்மியாவில் பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட்டில் ஒரு இடத்துல வந்து தீ பிடிச்சிருந்துச்சி. இந்த தீ விபத்தில் அந்த இடத்துல இருந்த எல்லா கடைகளுமே பாதிக்கப்பட்டிருந்துச்சு. இதில் யாருக்கும் உயிர் சேதம் ஏற்பட்டிருந்துச்சா அப்படின்ட்டு நம்முடைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. உயிர் சேதம் அப்படிங்கிறது தவிர்க்கப்பட்டிருந்தாலும் இந்த மாதிரியான தீ விபத்துகள் அப்படிங்கிறது அந்த இடத்துல நடந்த சில கோளாறுகளால் இருக்கலாம் அப்படின்ட்டு ஃபயர் டிபார்ட்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ குவைத்தில் எந்த கடைகளாக இருந்தாலும் சரி, வணிக நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக ஃபயர் சேஃப்டி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதே போல் தீயணைப்பு சாதனங்கள் அது சம்பந்தமான அனுமதிகள் இல்லாத வணிக நிறுவனங்கள் கண்டிப்பாக ரத்து செய்யப்படும் அதனுடைய உரிமங்கள் அப்படின்ட்டும் எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க. ஸோ குவைத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வணிக நிறுவனங்கள், ஹோட்டல்கள், தமிழர்கள் நிறைய ஹோட்டல் வச்சுருக்கிறீங்க, நிறைய கடைகள் வச்சுருக்கிறீங்க, எல்லாருமே தீயணைப்புத்துறை சார்ந்த அனைத்து ஆவணங்களையும் சரிபார்த்து அதை சரியாக வைத்துக்கோங்க. அடுத்த தகவல், குவைத் முழுவதும் பாதுகாப்பு சோதனை இந்த போதைப் பொருளுக்கு எதிராக வந்து நடந்துச்சு. டிசம்பர் 28 ஜனவரி 3ஆம் தேதி வரை மட்டும் நடந்த சோதனைகளில் 21 பேர் வந்து இந்த போதைப்பொருள் வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கிறதா தெரிவிச்சிருக்காங்க. இதில் வாரண்ட் உள்ளவர்கள், குடியிருப்பு சட்டத்தை மீறியவர்கள் அப்படின்ட்டு நிறைய கேட்டகரியில் பல்வேறு நபர்கள் பிடிபட்டிருக்காங்க. 32 வாகனங்களும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. ஸோ குவைத்தில் தொடர்ந்து பாதுகாப்பு பிரச்சாரம் அப்படிங்கிறது இருக்கும். குவைத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க, உங்களுடைய சேஃப்டியை பார்த்துக்கோங்க. அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல், குவைத்தில் 2023 முதல் தனிநபர் கடன்களில் ஏற்பட்ட மந்தநிலை காரணமாக வெளிநாட்டவர்களுக்கும் கடன்களை வாரி வழங்குவது சம்பந்தமாக குவைத்தினுடைய பேங்க் வந்து ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அந்த அடிப்படையில் 3000 தினார் வரைக்கும் சம்பளம் வாங்கக்கூடிய வெளிநாட்டவர்கள் 70,000 தினார் வரைக்கும் கடன் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மத்திய வங்கி விதிகளுக்கு உட்பட்டு 1500 மற்றும் 600 தினார் சம்பளம் வாங்குறவங்களுக்கும் இதே மாதிரி அவர்களினுடைய அந்த சம்பள வரம்பு அடிப்படையில் கடன் வழங்குவதற்கு மத்திய வங்கி வந்து தற்பொழுது உத்தரவு வந்து போட்டிருக்காங்க. அதில் மாதத்தவணை அப்படிங்கிறது அவர்களுடைய சம்பளத்தில் 40% அதிகமாக இருக்கக்கூடாது அப்படின்ட்டும் சொல்லியிருக்காங்க. அதே போல் குவைத்தில் கடனை வாங்கிட்டு சொந்த நாட்டிற்கு போயிட்டா இங்கே பிடிக்க மாட்டாங்க அப்படிங்கிற கனவும் வேணாம். ஏன்னா தற்பொழுது GCC நாடுகள் முழுவதும் ஒரு மிகப்பெரிய ஒப்பந்தத்தை வந்து போட்டிருக்காங்க. அந்த அடிப்படையில் நாம் இங்கே ஏதாவது தவறு செஞ்சுட்டு ஊருக்கு போனோம்னா ஊரில் வச்சு நம்மளை தூக்கிடுவாங்க. அது மாதிரி நீங்கள் இங்கே குவைத்தில் கடனை வாங்கிட்டு மற்ற நாடுகளுக்கும் போக முடியாத ஒரு சூழல் வந்து இப்போ இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப இந்த கடன் வாங்குற விஷயத்தில் இருந்துக்கோங்க. வீடியோ பார்க்குறவங்க இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு அனுப்பிவிடுங்க.